ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் வந்து எந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து நீங்கள் வந்து இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவாக ஒரு வீடியோவை சொல்கிறேன். நண்பர்களை வந்து இந்த வீடியோவை முழு முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து சேரும். சரி, முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து ரேவதி நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் வந்து மீனாட்சி அம்மனுக்கு வந்து கரும்பு சாறு நீங்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து சிவனுக்கு வந்து வில்வ ஜலம், அதாவது வில்வ இலை போட்டு நீரில் போட்டு அந்த ஜலத்தை வந்து நீங்கள் வந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள், அதாவது நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். கஷ்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு பறந்து ஓடும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பரணி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து, அதாவது உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வர நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து சுத்தமான தயிர் தேன் வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் தேடி வரும். எந்த கஷ்டம் இருந்தாலும் விலகி ஓடும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பஞ்சாமிர்தம் நீங்கள் அபிஷேகம் அபிஷேகம் பண்ணணும். இந்த பஞ்சாமிர்தம் வந்து எல்லா கோயிலும் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியம் உங்களுக்கு தேடி வரும். அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரம். இந்த மிருகசீரிச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து கிருஷ்ணன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு வந்து வெண்ணெய் வாங்கி நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து அந்த இறைவனுக்கு நீங்கள் சமர்ப்பியம் சமர்ப்பணம் செய்யும்போது, அதாவது அபிஷேகம் செய்யும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டமும் நீங்கி சகல சௌபாக்கியம் தேடி வரும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மிருகசிரிசன் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து சோமசுந்தரர் கடவுள், அவர் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிறார் சோமசுந்தரர் கடவுள். அவருக்கு வந்து இளநீர் அபிஷேகம் நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சகல சௌபாக்கியம் கிடைக்கும், கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வந்து சிவன் கோவிலுக்கு, அது அதாவது பெரிய சிவன் கோயிலாக இருக்கணும், அதுவும் வந்து பழமையான சிவன் கோயிலாக இருக்கணும், அல்லது சிதம்பர நடராஜர் சுவாமிக்கு வந்து மாதுளம்பழம் அல்லது கரும்புச்சாறு இல்லை இந்த இரண்டையுமே சேர்த்து நீங்கள் அபிஷேகங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு தேடி வரும். அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து புனர்பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஸ்ரீ ராமபெருமானுக்கு வந்து ஸ்ரீ ராமர் கோயில் வந்து எல்லா எல்லா பக்கமும் இருக்குதா அப்படின்னாச்சுன்னா இருக்கிற கோவிலில் இரு இருந்தாங்கன்னா அந்த பெருமாள் அது வந்து ஸ்ரீ ராமருக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து கரும்புச்சாறு வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல கஷ்டமும் நீங்கி சகல சந்தோஷமும் சகல நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். அடுத்து வந்து ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து குரு பகவான், அதாவது நவக்கிரகங்களில் வந்து குரு பகவான் சன்னதி தனியாக இருக்கிற கோ கோவிலுக்கு போங்க. அந்த குரு பகவானுக்கு வந்து நெய் வாங்கி அபிஷேகம் செய்யுங்க. அதே சமயத்தில் வந்து பெரும் அபிஷேகம் செய்துட்டு அங்கே இருக்க குருமார்கள் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இதுவே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அந்த அபிஷேகம் அது வந்து இந்த காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுனால வாங்குறதெல்லாம் எல்லாமே எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் செய்யணும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு குருமார்கள் வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இதுவே உங்களுக்கு வந்து காலில் வந்து வெறுமையான ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம். அவங்க பாதை பூஜை செய்வது வந்து மிக மிக சிறப்பு. எந்த கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து ஆயிலியம் நட்சத்திரத்தில் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து நாகம்மா கோவிலுக்கு, அதாவது நாகம்மா நாகம்மன் கோவிலுக்கு வந்து நீங்கள் வந்து பால் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல கஷ்டமும் நீங்கி சகல தோஷமும் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மகம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து சுக்கிர பகவான், அதாவது நவக்கிரகங்கள் கோவிலில் வந்து தனியாக இருக்கும் சுக்கிர பகவான் கோவிலுக்கு போய் அங்கே வந்து பச்சரிசி மாவு வாங்கி அங்கே அந்த அந்த சுக்கிர பகவானுக்கு அபிஷேகம் செய்தால் சகல சௌபாக்கியம் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ்றதுக்குண்டான சூழ்நிலையை அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அருளுவார். அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த சாரி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து பார்வதி அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழம் சாறு நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி அந்த அந்த இறை அந்த பார்வதி அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு சகல சௌபாக்கியம் கூடும். சரி, பார்வதி அம்மன் அம்மன் இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது உள்ளூரில் இருக்கிற அம்பாள் தெய்வங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி நீங்கள் அபிஷேகம் செய்வது செய்யும்போது உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு தேடி வரும். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு சென்று, அதாவது சபரிமலைக்கு தான் போகணுங்கிறதுல உள்ளூரில் ஐயப்பன் கோவில் இருக்கும். அந்த ஐயப்பன் கோவிலுக்கு வந்து அன்னாபிஷேகம் நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் கூடி வரும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்.
அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து சூரிய பகவானுக்கு, அதாவது சூரிய பகவான் கோ கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து பால் அபிஷேகம் அல்லது தே பால் அல்லது தேன் அல்லது கரும்புச்சாறு அபிஷேகம் நீங்கள் பண்ணலாம். சரி, இது சூரிய பகவான் கோவிலுக்கு தான் போகணுமானாச்சுன்னா சிவன் சன்னதி எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக சூரிய பகவான் கோவில் இருக்கும். அங்கே நீங்கள் வந்து அந்த அபிஷேகத்தை செய்யும்போது சகல சௌபாக்கியமும் கூடி வரும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாப் கிடைக்கிறதுக்கு மிக மிக ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் வரும் நாளில் வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து அந்த கோவிலில் இருக்கிற அந்த அம்பாளுக்கு வந்து இளநீர் அபிஷேகம் செய்து வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் தேடி வரும், எல்லாவித கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து விசாகம் நட்சத்திரம். இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து மகாலட்சுமி அம்மன் கோவிலுக்கு வந்து தேன் வாங்கி கொடுத்து அந்த அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செய்து நீங்கள் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செல்வ செழிப்போடு வாழக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலையை வந்து அந்த அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரம். இந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து விசாகம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து அது எந்த முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஆறுபடை வீட்டில் எந்த முருகன் இருந்தாலும் சரி, உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்திலே முருகன் கோவில் இருந்தாலும் சரி, அந்த முருகன் முருகனுக்கு வந்து நெய் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் கூடி வரும், தொட்டதெல்லாம் தொடங்கும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அனுசம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து வாயு பகவான், அதாவது வாயு பகவான் அப்படின்னா ஆஞ்சநேயரையும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து ஆமாம் ஆஞ்சநேயரை எடுத்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு அல்லது இந்திர பகவான் இந்த தெய்வத்துக்கு வந்து அல்லது மகாலட்சுமி அம்மன் கோவிலுக்கு வந்து நல்லெண்ணெய் பதநீர் நீங்கள் வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் ஆராதனை செய்து வந்தால் உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் தேடி வரும், எல்லாவித கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் வரும் நாளில் வந்து வரதராஜ பெருமாள், அதாவது பெருமாள் கோவில் தான் எடுக்கணும், பெருமாள் கோவிலும் எடுத்துக்கலாம், வரதராஜ பெருமாள் கோவிலும் எடுத்துக்கலாம். அதாவது இந்த இந்த புதனின் அம்சமான அனைத்து வித அதாவது பெருமாளின் அம்சமாக இருக்கிற அனைத்து வித கோவில்களையும் போய் நீங்கள் வந்து பச்சை தைலம், அபிஷேகத்துக்கு ஒரு தைலம் இருக்குது, பச்சை தைலம், அதை வாங்கி நீங்கள் அபிஷேகம் செய்து வந்தால் சகல சௌபாக்கியமும் உங்களை தேடி வரும். அடுத்து வந்து பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மூலம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஹனுமானுக்கு வந்து, அதாவது பெருமாள் கோவில் அனுமான் அனுமான் கண்டிப்பாக இருப்பார். அந்த கோவிலில் போய் அனுமானுக்கு வந்து முகத்தில் வந்து வெண்ணெய் வாங்கி நீங்கள் வந்து சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சகல தோஷமும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அனைத்து விஷயத்தையும் இந்த ஆஞ்சநேயர் உங்களுக்கு அருள்வார்.
அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து வர்ணலிங்கம் வர்ண பகவான் இந்த கோவிலுக்கு சென்று அங்கே வந்து நெல் சாரி நெய் பால் தயிர் அபிஷேகம் நீங்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் கூடும். வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது என்னென்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் உங்களுக்கு வழங்குவார். அடுத்து வந்து திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோணம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து உத்திராடம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணலாம். சரி, இதில் வந்து ஒரு சின்ன விஷயம், பால் அபிஷேகம் பண்ணலாம் அல்லது ஆத்தோரமாக ஆத்தங்கரை ஓரமாக அரச மரத்து ஓரமாக அரச மரத்து மூலம் இருக்கிற விநாயகருக்கு வந்து தினமும் ஒரு குடம் தண்ணீர் கொண்டு நீங்கள் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் சிறப்பு. அதையே வந்து நீங்கள் வந்து உத்திராடம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து கஷ்டம் என்பதே இல்லாமல் மிகுந்த சிறப்போடு வாழறதுக்கு உண்டான சூழ்நிலையை அந்த அந்த விநாயகர் உங்களுக்கு அருள்வார். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து பெருமாளுக்கு வந்து பால் அபிஷேகம் நீங்கள் செய்து அந்த பால் அபிஷேகத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சகல சௌபாக்கியமும் கூடி வரும். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக அந்த அந்த இறைவன் உங்களுக்கு வழங்குவார். அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். இந்த சதயம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அவிட்டம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து குங்குமம் அபிஷேகம் செய்து வரலாம். குங்குமம் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்து நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில தொட்ட அனைத்து விஷயத்தையும் வெற்றியை நோக்கி மட்டுமே நகரத்துக்கு உண்டான சூழ்நிலையை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சதய நட்சத்திரம் வரும் நாளில் வந்து கால பைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் நெய் நல்லெண்ணெய் சாத்தி, அதாவது நல்லெண்ணெய் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய் அபிஷேகம் செய்வாங்க, என்ன தடவை செய்ய செய்வாங்க. அதையும் கொடுத்துட்டு நெய் வாங்கி நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து ஏழை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, எந்த சனியாக இருந்தாலும் சரி உங்கள் கிட்ட வராது. வந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே செய்யறதுக்குண்டான சூழ்நிலையை அந்த கால பைரவர் உங்களுக்கு கண்டிப்பாக வணங்குவார். ஏன்னா சனி பகவான் வணங்குறதே கால பைரவர் தான். அவரோட இஷ்ட தெய்வமே கால பைரவர் தான். அவரை நீங்கள் வணங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு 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 வந்து எந்தவித கஷ்டமும் இல்லாமல் வாழக்குண்டான சூழ்நிலையை சனி பகவானே வந்து உங்களுக்கு அருளுவார். அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே பெருமாள் சன்னதியும் சேர்ந்திருந்தால் அல்லது சிவனும் பெருமாளும் ஒன்றாக சேர்ந்திருக்கிற ஆலயங்களுக்கு சென்று இரண்டு தெய்வங்களுக்கும், அதாவது சிவனுக்கும் பெருமாளுக்கும் வந்து நெய் அபிஷேகம் நீங்கள் செய்து வந்தால், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் செய்யணும். இதை செய்யும்போது உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றிக்கு உண்டான அனைத்து விஷயமும் உங்கள் கதவை திறக்கும். தோல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தை போல கதவு அடைபடும். அது மாதிரி சூழ்நிலையை வந்து இந்த இரு தெய்வங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்களுக்கு வந்து சிவன் மற்றும் பெருமாள் கோவில் நெய் அபிஷேகம் செய்கிறது உங்களுக்கு சிறப்பு. அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் செஞ்சீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு.
இதிலே வந்து என்னொன்று சொல்ல சிம்பிளாக சொல்லலாம். இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து உங்கள் வீட்டில் பசுமாடு இருந்தாலும் சரி அல்லது பக்கத்து வீட்டில் பசுமாடு இருந்தாலும் சரி, அதை வந்து உங்கள் கையால் நீங்களே குளிப்பாட்டி விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சகல தோஷமும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் வந்து வெற்றி என்பது மட்டுமே இருக்குமே தவிர தோல்வி என்பது இல்லாத அளவுக்கு இந்த இந்த அபிஷேகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை வெற்றியை நோக்கி மட்டுமே நகரும். அதாவது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்குமே வந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த நட்சத்திரக்காரங்க வந்து எந்த நட்சத்திரம் வரும் நாளில் நம்ம வந்து இந்த அபிஷேகம் செய்ய சொல்கிறோமோ அந்த நாளில் நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் வந்து தோல்வி இருக்காது. ஏன்னா ஒரு ஒருத்தர் நட்சத்திரத்துலேருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வந்து ஒருத்தருக்கு வந்து அபிஷேக நட்சத்திரம், அதே சமயத்தில் வந்து அது வணங்கத்தக்க நிலையை கொடுக்குற நட்சத்திரம். எப்போவுமே வந்து உங்களை பார்த்தோன்னே நல்லா இருக்கீங்களா, வாங்க வணக்கம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்களா, இது மாதிரி உண்டான சூழ்நிலையை உருவாக்கணும். அதுக்கு உண்டான நட்சத்திரம் தான் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழாம் நட்சத்திரத்தை நீங்கள் தொடர்ந்து இயக்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. எல்லாரும் கையெடுத்து கும்பிடக்கு உண்டான சூழ்நிலை எப்போ வரும்? ஒரு மனிதனுக்கு கௌரவம், அதே பணம், அந்தஸ்து, பேரும் புகழும் உண்டாகும் போது தான் அந்த அடுத்தவங்க வந்து நம்ம கையெடுத்து வணங்குவாங்க. அந்த சூழ்நிலையை இந்த க இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் அபிஷேகம் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பலன் முழுமையாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.